தம்பி துச்சாதனா எழுந்துரு, நீ போய் பாஞ்சாலியை இழுத்து வா. இது வரைக்கும் அழைத்து வான்னா இப்போ இழுத்து வான்ட்டான். இதுக்கு மேலேயும் ஒரு கொடூரம் நடந்தது. என்ன கொடூரம் அப்படின்னா, கர்ணனை நம்ம நல்லவன் வல்லவன் கொடையாளின்னு சொல்கிறோம் இல்லையா, அவன் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க அந்த இடத்துல, அடிமைகளுக்கு மேலாடை எதுக்கு அப்படின்னு கேட்குறான். இதை கேட்ட உடனே பாஞ்சாலி அஞ்சி நடுங்கிறாங்க. போடா, அவளுடைய அழகு கெடுமாறு அவளை அவமானப்படுத்தும் விதமாக அவளுடைய சேலையை பற்றியிலு என்று ஒரு கொடியவன் தன்னுடைய தம்பிக்கு ஆணையிடுறான். அவன் உடனே என்ன பண்ணுறான், அது ஒரு பெரிய ஒரு கிடைக்க முடியாத ஒரு பணியாக்கும் நினச்சி போய் அவருடைய சேலையை பற்றி இழுக்க போகிறான். இவையெல்லாம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்தவன் யார்? அந்த சகுனி. இதோடு கதை முடியவில்லை. இந்த தொடர்ச்சியிலும் நம்முடைய சகுனியின் செயல்பாடுகள் எப்படி இருக்கின்றன, யுத்தம் வரையிலே பார்க்க இருக்கிறோம். வணக்கம். பாரத கதையில் சகுனியை பற்றி பார்த்துட்டு வந்தோம். சகுனியினுடைய செயல்பாடுகளால் தான் பாரதமே நடக்குது. எப்படி ராமாயணத்துக்கு ஒரு கூனியோ அதுபோல் மகாபாரதத்துக்கு ஒரு சகுனி. சூதாட்டத்தில் எல்லாற்றையும் இழந்து பாஞ்சாலியை வரவழைச்சு அவள் வந்து அடிமைப்படுத்தப்பட்டு துச்சாதனால் துயிலுரியப்பட்டு சபதம் போட்டு அவங்க வந்து இவர்களை வீழ்த்துவேன்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பீமன் சொல்கிறான், என் தொடையில் வந்து உட்கார் என்று சொன்னானே அந்த துரியோதனுடைய தொடையை பிளப்பேன், கல்லண ஊறும் ரத்தம் குடிப்பேன். பாஞ்சாலி சபதம் போடுறான், என்னுடைய கரம் பற்றி இழுத்து வந்த இந்த துச்சாதனுடைய அந்த கைகள் பிடுங்கப்பட வேண்டும், துரியோதன் நெஞ்சம் பிளக்கப்பட வேண்டும், அதில் ஊறுகின்ற ரத்தத்தை எடுத்து என் தலையில் தேய்த்துக் கொள்வேன், பிறகுதான் நான் தலையை முடிவேன் என்கிறாள். அர்ஜுனன் சபதம் செய்கிறான். இப்படி ஐந்து பேரும் சபதம் செய்த போது உலகம் நடுங்கியது. இதை பார்த்து பயந்து போன அந்த திருதராஷ்டிரன் உடனடியாக எழுந்து, நிறுத்துங்கள் நிறுத்துங்கள், எனக்கு என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை, நான் பார்வையற்றவன் என்று சொல்லி தர்மனிடத்திலே வந்து, தர்மா, நீயும் உன்னுடைய தம்பிமாரும் என் கண் போன்றவர்கள், என் பிள்ளைகள் அல்லவா, சபதம் போடாதீர்கள், துரியோதன் செய்த தவறுதான், இவர்கள் செய்த தப்பு, நாங்கள் எல்லாவற்றையும் மறந்து விடுகிறோம், தயவு செய்து சூதாடி தோற்றவற்றெல்லாம் நீ பெற்றுக்கொள், சாவும் கொடுக்காதீர்கள், சண்டையிட வேண்டாம், சேர்ந்திருப்போம் அப்படின்னா. இப்படி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே துரியோதனை கொஞ்சம் திடுக்கிட்டான்.
நான் உன்னிடம் மன்னிப்பு கோருகிறேன் திரௌபதி.
அதை காட்டிலும் சகுனிக்கு கோபமே வந்துருச்சு. இந்த பாடுபட்டு அவருடைய செல்வத்தை பூரா நம்ம பார்த்து அவர்களை அடிமைப்படுத்தி வச்சுருக்கோம், இவர் போய் இப்படி இப்போ பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு, துரியோதனா உன் தந்தையினுடைய வார்த்தையை பார், இப்படியானால் என்ன ஆவது? இன்றைக்கு நினைவு வைத்துக்கொள், இவர்களிடத்திலே நாம் செல்வத்தை திருப்பி கொடுத்து விடலாம், நாட்டை திருப்பி கொடுத்து விடலாம், ஆனால் புலியின் வாலை உருவிவிட்ட போல பாம்பை அடிக்காமல் விட்டதைப் போல, தீயை அணைக்காமல் விட்டதைப் போல பகை முற்றிக்கொண்டே இருக்கும். எனவே அவர்களை விட்டுவிடக்கூடாது. துச்சாதனா, நீ உடனடியாக சென்று தருமனுக்கு கோபத்தை மூட்டு அப்படின்னா. அப்போதும் தன்னுடைய சூழ்ச்சி வலையை பின்னத் தொடங்கினான் சகுனி. உடனே துச்சாதனன் சென்று தருமனை பார்த்து, வெக்கமாயில்லை, தோற்று போன உங்களுக்கு திரும்ப அவற்றையெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனம் எப்படி வந்தது என்று இவன் பேச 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 அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் கோபப்பட, அதற்குள்ளாக அங்கிருந்தவர்களெல்லாம் கூடி, சரி ஒரு தீர்மானம் செய்வோம். என்ன என்றால், உங்களை அடிமை தலையிலிருந்து விடுவித்து விடுகிறோம், ஆனால் பனிரெண்டு ஆண்டு காலம் காட்டிலே சென்று நீங்கள் வாழ வேண்டும், ஓராண்டு காலம் மறைந்து வாழ வேண்டும். அப்படி மறைந்து வாழுகிற போது நாங்கள் உங்களை கண்டுபிடித்து விட்டால் மீண்டும் நீங்கள் பன்னிரெண்டு ஆண்டு கால வனவாசம் செல்ல வேண்டும் என்று இவர்கள் சொன்னதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். வேறு வழி இல்லை, அவர்கள் புறப்பட்டு செல்கிறார்கள். இதோடு சகுனியுடைய சூழ்ச்சி முடிவடைந்து விட்டதா? இல்லை. காட்டுக்கு போன பாண்டவர்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள் என்பதை பார்க்க வேண்டும் என்ற ஆசை துரியோதனுக்கு வந்தது. சகுனியும் அதற்கு ஒத்துழைத்தான். வா, ஒரு நாளைக்கு சென்று பார்ப்போம். எல்லோரும் இங்கிருந்து புறப்படுகிறார்கள். துரியோதனன், துச்சாதனன், சகுனி, கர்ணன், மற்ற எல்லோரும் போகிறார்கள். அங்கே காட்டில் அவர்கள் ஒருவேளை உணவுதான். ஏனென்றால் இந்த அட்சய பாத்திரம் ஒருவேளை உணவு தரும். அப்படி அந்த உணவை அவர்கள் சாப்பிடுவதற்காக தயாராக இருக்கிற போது அந்த நேரத்தில் இவர்கள் சென்று எதிரிலே கூடாரம் அடித்து கொண்டு இசையை இசைத்து கொண்டு வேண்டியவற்றையெல்லாம் விருந்து உண்ண உண்பது போல சாப்பிட்டு கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் இதை நாம் பார்க்கிறோம். உண்ணாவிரதம் இருக்கின்ற அந்த கட்சியினரை பார்த்து எதிர்கட்சியினர் உண்ணும் விரதம் செய்கின்ற ஒரு கொடுமையை பார்க்கிறோம். அந்த நிகழ்வெல்லாம் எங்கிருந்து வந்ததென்றால் பாரதத்திலிருந்தான் வந்தது. சகுனி அடுத்து ஒரு யோசனை செய்தான். பாண்டவர்களை எப்படி அழிக்க வேண்டும், அதற்கு என்ன பண்ணலாம்? ஒரு யாகம் செய்கிறார்கள். அது நல்லவர்களை அழிப்பதற்கு தீயவர்கள் செய்கின்ற யாகம். அதற்குள்ளிருந்து ஒரு பூதம் வெளிப்படுகிறது. இந்த பூதம் வெளிப்பட்டு என்ன செய்யட்டும் என்று கேட்கிறது. காட்டிலே இருப்பார்கள் ஐந்து ஆண்கள் ஒரு பெண். அவர்களை புறம் நீ அழித்து தின்று விட்டு வா. அந்த பூதம் ஒரு நிபந்தனை வைத்தது. போவேன், அவர்கள் அங்கு இல்லாவிட்டால் திரும்பி வந்து உங்களே அடிப்பேன், போய் வா. இது நடந்து கொண்டிருக்கும் போதே இதை தெரிந்து கொண்ட தர்மராஜனாகிய யமதர்மன் தன் குழந்தைகளை காக்க வேண்டும் என்பதற்காக அங்கே ஒரு நாடகத்தை நடத்துகின்றான். அதுதான் நச்சுப்பொய்கை சர்க்கம். அதில் தண்ணீரை அள்ளி குடித்த அவர்கள் யட்சன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் மயங்கி விழ, அந்த நேரத்திலே வந்த பூதம், ஏற்கனவே எல்லோரும் செத்து கிடக்கிறார்கள், என்னை இவர்கள் வீணாக அனுப்பிவிட்டார்கள் என்று அந்த யாகத்தை செய்த அந்த முனிவனை போய் அடித்து விட்டது.
பிறகு இவர்கள் எழுந்து அந்த கேள்விக்கெல்லாம் தர்மன் பதில் சொல்ல அந்த யட்சன் அங்கிருந்து விடைபெற்று செல்கிறார். இன்னொன்று செயலும் உண்டு. நாரதர் ஒரு முறை வந்தார். துரியோதனை பார்த்தார். துரியோதனா, சௌக்கியமா? நன்றாக இருக்கிறேன். அர்ஜுனன் போய்விட்டான். என்ன, அர்ஜுனன் இறந்து போய்விட்டானா? இறந்து போகவில்லை, காட்டுக்கு போய்விட்டான். ஓ, சன்னியாசி ஆகிட்டானா? அதுதான் நல்லது, இனிமேல் நம்மிடத்துல வந்து ராஜ்யத்தை கேட்க மாட்டான். இல்லை இல்லை, அவசரப்படாதே. பாசுபதாஸ்திரம் பெறுவதற்காக சென்று விட்டான். பெற்றுவிட்டால் ஆபத்து சொல்லிவிட்டு நாரதர் போய்விட்டார். நாரதர் சொன்ன வார்த்தை எப்படி கலகத்தில் தானே முடியும்? நாரதர் கலகம் நன்மையில் முடியும், அதையும் பார்ப்போம். இப்படி சொன்னவுடன் உடனே சகுனி யோசித்தான். அவன் பாசுபதாஸ்திரம் பெறுகிறான் என்றால் நாமும் பெற வேண்டும். கர்ணா, நீ கிளம்பு, பரசுராமனிடத்தில் போய் பாடம் கேட்டுக்கொள். சிஷ்யனாகச் சேர்ந்து பாசுபதாஸ்திரத்தை பெறுவதற்கான வழியை பார். கர்ணன் தயங்கினான். அவர் அந்தணர்களுக்கு மட்டும்தானே சொல்லிக் கொடுப்பார், நான் எப்படி போவது? போய் வா, எனக்காக போய் வா, துரியோதன் சொல்லுகிறான். இப்படி கர்ணனை அனுப்பி அவனும் அதை பெறாமல் தான் வந்து சேர்கிறான். அதற்குள் சகுனி இன்னொரு யோசனை செய்தான். மீண்டும் யாகம் செய்தார்கள். யாகத்திலிருந்து ஒரு பன்றியை உருவாக்கினார்கள். இந்த பன்றி தவம் செய்து கொண்டிருக்கின்ற அர்ஜுனனை வீழ்த்தட்டும், அவன் சாகட்டும் என்று அனுப்பினார்கள். அவன் எப்படி தவம் செய்கிறான்? பெருவிரலை ஊன்றி உடல் முழுவதையும் மேல் நோக்கி நிறுத்தி கையை கூப்பி பரமசிவனை நோக்கி தவம் செய்கிறான். இப்போது அந்த பன்றி விரைந்து வருகிறது. இதை தெரிந்து கொண்ட சிவபெருமான் உமாதேவியிடத்திலே, நம்மை நோக்கி தவம் இருக்கின்ற அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரம் கொடுக்க வேண்டும், வா செல்வோம் என்று சொல்ல, வேட்டுவ வடிவத்திலே சிவபெருமானும் வேட்டுவச்சியாக உமாதேவியும் இடுப்பிலே குழந்தையுமாக முருகப்பெருமானுமாக அவர்கள் செல்கிறார்கள். ஆச்சரியத்தை பாருங்கள். சிவபெருமான் விஸ்வரூபம் எடுத்த போது, நெருப்பு வடிவான போது பாதத்தை தேடி பன்றி வடிவிலே வந்தவர் திருமால், அன்ன வடிவிலே வந்தவர் பிரம்மன். ஆனால் இங்கே சிவபெருமான் பன்றியை தேடி போகிறார். ஓரேனம் தனை தேட ஒளித்தருளும் இருபாதத்தொருவன் அந்த போரேனம் தன்னை தேடி புறப்பட்டான். வில்லிபுத்தூர் ஆழ்வார் சொல்வார். வர்றாரு. அந்த பன்றி பாஞ்சு வர்றப்ப அர்ஜுனன் சட்டுன்னு விழிச்சு அம்பெடுத்து போட்டான். பன்றி விழுந்தது. போய் பார்த்தான், ரெண்டு அம்பு இருந்தது. வேட்டுவனாகிய சிவபெருமான் வந்தார். பன்றி என்னது? இல்லை, என்னுடையது. சண்டை வந்துருச்சு. ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போடுறாங்க. பார்வதி தேவி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்காரர் சண்டை போடுறத. பிறகு மல்யுத்தம் ஆரம்பிக்குது. கட்டி பிடிச்சி உருள்றாங்க. சிவபெருமானை ஆலிங்கனம் செய்யக்கூடிய ஒரு வல்லமை, ஒரு வாய்ப்பு அர்ஜுனனுக்கு கிடைத்தது. அதனால்தான் அவன் போர்க்களத்திலே அத்தனை வலிமையை பெற்றான். பிறகு அவனை கீழே போட்டு மேலே ஏறி உட்காந்துட்டார் சிவபெருமான். அவன் கையெடுத்து கும்பிட்டா, சாமி நீங்கள் யாருன்னு.
உனக்கு இப்போ வரம் கொடுக்கத்தான் வந்தேன் என்று தன் உருவத்தை காண்பிக்க தேவியும் முருகப்பெருமானும் சிவபெருமானும் சேர்ந்து பாசுபதாசிரத்தை கொடுத்தார்கள். அதை அர்ஜுனன் பெற்றுக்கொண்டான். இப்படி சகுனி செய்கின்ற எல்லா செயல்களும் மாறி மாறி நடந்து கொண்டே இருந்தாலும் கூட பாரத கதை நடந்து கொண்டே இருக்கிறது. முடிவு என்னாயிற்று? சகுனியின் செயல்கள் அதோடு முற்றுப்பட்டதா? மேலும் இருக்கிறதா? போர் தொடங்கிவிட்டதா? வெற்றி யாருக்கு? சகுனியை யார் வென்றார்கள் அல்லது யார் கொன்றார்கள்? தொடர்ந்து காண இருக்கிறோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.